வணக்கம் மக்களே, welcome to Kippa Kitchen. நான் உங்கள் செஃப் ஆர்கே. குழந்தைங்க வீட்டில் இருக்க சொல்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அப்போ உடனே நம்மளுக்கு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஷ் தான் இந்த CAULIFLOWER 65. இந்த ரெசிபி செய்து ஒரு முறை கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து அவங்க அல்டிமேட்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் நம்ம கல்யாணத்துக்கு போனால் அந்த பந்தியில் பரிமாறுறாங்களே அந்த டேஸ்ட்டும் இது அப்படியே இருக்கும். இதனுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க இதை எப்படி செஞ்சு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு தட்டு போல் எடுத்துக்கங்க, இல்லைன்னா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் 50 கிராம், மைதா 50 கிராம், ரைஸ் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன். இன்றைக்கி நம்ம ½ கேஜி அதாவது 500 கிராம் காலிஃப்ளவர் செய்கிறோம். அதனுடைய இன்க்ரீடியன்ஸ் தான் இது. இஞ்சி 25 கிராம், பூண்டு 25 கிராம், மிளகாய்த்தூள் 5 கிராம், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ½ டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா 5 கிராம், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலான எந்த கலரும் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து தண்ணி வந்து உடனடியாக ஃபுல்லாக அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இது போல் இருக்கணும். லாஸ்ட்டில் உப்பு செக் பண்ணி உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுங்க, மற்றபடி காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடியே வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த காலிஃப்ளவரை அதனோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் அது உள்ளே வந்து அப்படி போட்டு ஒரே ஒரு 30 செகண்ட், ஒரு நிமிஷம் கூட கிடையாது, அப்படி உள்ளே போட்டு உடனடியாக எடுத்துருங்க. காரணம் அது உள்ளே வந்து ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்தாலோ மற்றபடி வேறு எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் அது வந்து ரிமூவ் ஆயிரும். அதுக்காக மட்டும்தான். அது இல்லாமல் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு நீங்கள் உடனடியாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சு ஒரு ½ அன் ஹவர் கழிச்சு தான் இது நம்ம ப்ராசஸ் பண்ணணும். இப்போ நம்ம அதனுடைய மசாலாவோட கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. இப்போ இன்னொரு நம்மளுடைய வானொலி எடுத்துட்டு அந்த பேனில் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிக்க தேவையான எண்ணெய் எவ்வளவோ அதை ஊற்றிருங்க. 65 பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு 100 டிகிரி செல்சியஸில் நல்லா காயணும். அந்த லெவலுக்கு நல்லா சூடான பிறகு நம்ம போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ தான் வந்து அதனுடைய குக்கிங் வந்து நல்லா ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல கிறிஸ்ப்னஸ் வரும். இப்போ ஒன் பை ஒன்னாக போடுங்க, அப்படியே போட்டு விட்டுறாதீங்க, ஏன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்கிச்சுனாலும் அது வந்து நல்லா வந்து சூடு பண்ணி ஒரு 100 டிகிரி செல்சியஸில் தான் பிரித்து விடணும். உடனடியாக வந்து நம்ம கரண்டியை போட்டு நல்லா வந்து பிரித்து விடணும் ட்ரை பண்ண சொல்ல எல்லாமே மேலே இருக்கிற மாவெல்லாம் வந்து தனித்தனியாக வந்துடும். இப்போ ஒன் பை ஒன்னாக போட்டுக்குங்க.
ஏன்னா இது ஸ்லோ ஃப்ளேமில் அதுக்கப்புறமா வந்து நம்ம குக் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக உள்ளே வந்து எல்லாமே எல்லா சைட்லையுமே நல்லா வெந்து வரும். எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா அந்த CAULIFLOWER 65 ஃபைனலாக நம்ம எடுக்க சொல்ல கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எடுத்தால் அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது வந்து ஒரு 2 டைம்ஸ் நான் இது போல் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் வடிகிற ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுதான் பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? அதனுடைய கலரு ஸ்ட்ரக்சர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே இன்க்ரீடியன்ஸ் வச்சு இதே அளவில் கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான டிஷ் நீங்கள் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். செகண்ட் டைம் நான் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு போட்டதுனால அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிச்சு. ஆனால் எடுக்க சொல்ல அது ஒரு 100 டிகிரி செல்சியஸில் நல்லா வந்து சூடு ஏற்றி நம்ம பிரித்து விட்டு இது போல் நான் எடுக்கிறதுனால ஒன்றாகாது. இதெல்லாம் கருவேப்பிலை போட்டு ஃபைனலாக நம்ம நல்லா வந்து நம்மளுடைய கலரிங் வந்து பக்காவாக வந்தோடனே நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய CAULIFLOWER 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் அதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், நம்மளோட டிஷ்ஷஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் மக்களே, நம்மளுடைய 65 ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேம் நம்ம வெளியே போயிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கிற அதே 65, ஆனால் எந்த ஒரு அஜினோமோட்டோவோ ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் வீட்டில் ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு வந்து நம்ம செஞ்சு கொடுத்ததுல அவளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் இந்த டிஷ்ஷை செய்யுங்க. அதே போல் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை இதே போல் ஒரு நல்ல நல்ல ரெசிபி வந்து நம்ம சமைச்சு போட நம்மளுடைய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் என்னுடைய ரெசிபிஸ் வந்து கொஞ்சம் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு செய்கிறேன். நன்றி மக்களே, சூப்பராக இருந்தது. மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கும் வரை thank you.